விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழக அரசின் அறிவுரைப்படி சுற்றுச்சூழல் மாசு ஏற்படாத வகையில் கண்ணை கவரும் விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதிலும் வரும் 25ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி சேலம் மாவட்டம் செல்லிப்பாளையத்தில் உள்ள விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் தமிழக அரசின் அறிவுறுத்தலின்படி சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் கிழங்கு மாவு மற்றும் காகித தூள்களை கொண்டு தயாரித்து வருகின்றனர். மேலும் விநாயகர் சிலைகளை கரைக்கும் போது தண்ணீர் மாசு ஏற்படாத வகையில் வாட்டர் கலர்களை கொண்டு விநாயகர் சிலைகளுக்கு வண்ணம் தீட்டி வருகின்றனர்.
3/4 அடியிலிருந்து 12 அடி வரைக்குமே சிலை வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அப்புறமேட்டுக்கு நாங்கள் தயாரிக்கிறது வந்து கெமிக்கல் இல்லாத கிழங்கு மாவு, பேப்பர் மாவு, இதில் தான் நாங்கள் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீரில் கரையக்கூடிய பொருளை தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கலர் பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர் தான் வந்து நாங்கள் வந்து அடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து 75 ரூபா முதல் 15,000 வரைக்கும் சிலை நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். எல்லா மாடல் சிலையும் நம்மள்ட்ட இருக்குதுங்க, வந்துருக்குதுங்க.